ஸ்கூல்ல ரெண்டாவது மணி அடிச்சிட்டு இன்னும் இவ எழும்பல. அங்க அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்கா? மௌலி, இன்னைக்கு நீ ஸ்கூல் போக மாட்டா, அதான் உன்னோட பிளான் அதானே? எதுவா இருந்தாலும் சரிதான், உன்னை இன்னைக்கு இழுத்து பிடிச்சு ஸ்கூல்ல கொண்டு விட தான் போறேன் பாரு. நீ இப்போ கிளம்புறியா இல்லையா? அப்பாவுக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு.
தள்ளுங்க.
ஓ, கிளம்பிதான் இருக்கியா? சரி, பேக்கை எடுத்து போடு, நான் ஸ்கூல்ல வந்து உன்னை விட்டுட்டு நேரா ஆபீஸ்க்கு போறேன்.
எப்பா நான் ஸ்கூலுக்கு நடந்தே போறேனா?
உன் நடைய நான் பார்த்திருக்கேன். ரெண்டாவது மணி அடிச்சிட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகணும், வா.
அங்க அன்னைக்கு ரிசல்ட்டுப்பா, எக்ஸாம் பேப்பர் மார்க்கெல்லாம் தருவாங்க. நான் மார்க் குறைஞ்சிட்டேன்னா அடிப்பிலோ?
ஆமா, அடிப்பேன்ல.
அப்படி சொல்லாதுங்க, நான் ஃபெயில் ஆக மாட்டேன், பாஸ் ஆகிடுவேன். ஆனா மார்க்
எல்லாம் நல்ல மார்க்கா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ரிசல்ட் வரட்டும், அப்பா பைக் எடுக்கே, நீ வா.
எப்பா அழகா அம்மா கூட ஜெசிகாக்காக சாரி எடுக்க நானும் போயிருக்கலாம். வாரே. வாவ், இதுல எல்லா சாரீஸ்மே என்னோட டேஸ்ட்ல சூப்பரா இருக்கு. ரோஸ், இதுல ஜெசிகா வளகாப்புக்கு சாரி எடுக்க போறா. எனக்கு இல்ல அண்ணி, ஜெசிகாக்கு தான். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இந்த கிரீன் பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ, யாராவது வளகாப்புக்கு இப்படி நெட்டு சாரி எடுப்பாங்களா? ட்ரெடிஷ்னலா பட்டு சாரி தான் எடுப்பாங்க. வா, பட்டு சாரி இருக்க செக்ஷன்ல போய் பார்க்கலாம். அண்ணி நீ வா, எவ்வளவு அழகா இருக்கு. ம், அப்புறம் ஜெசிகாக்கு எடுத்து கொடுக்கலாம்.
என்ன சாரி மேடம் பாக்குறீங்க?
ஆ தம்பி, இங்க தானே பட்டு சாரி இருக்கு.
இல்லக்கா, இங்க ஃபேன்சி சாரி தான் இருக்கு. கொஞ்சம் பட்டு மாதிரியே இருக்கும், நெட்டும் சேர்ந்து இருக்கும்.
அண்ணி பாத்தீங்களா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டு சாரி இருக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி நெட்டு சாரி இருக்கு. ரெண்டும் மிக்ஸ் ஆகி இந்த சாரி இருக்கு. நம்ம இப்போ இங்கே எடுக்கலாமா? ஐயோ வேண்டாம், நீ சும்மா இரு.
மேடம் நல்லா இருக்கும், ஒருக்கா எடுத்து பாருங்க.
ஐயோ தம்பி வேண்டாம், நாங்க வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு பொண்ணுக்கு எடுக்க வந்திருக்கோம்.
அப்படியா? இப்ப எல்லாரும் இதுவும் வாங்குறாங்க. இதுவும் ஒரு சாரி தானே, நல்லா இருக்கும் பாருங்க.
ஆய் தம்பி, அண்ணி நம்ம இங்கேயே பார்க்கலாம். அண்ணா இதுல நல்ல சாரி இருந்தா எடுத்து போடுங்க.
ஆ okay madam.
இப்போ தான் செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்த மாதிரி இருந்து அதுக்குள்ள எயித்து ஸ்டாண்டர்டா, நம்பவே முடியல. ஆமா எனக்கும் தான். இந்த லீவு நமக்கு கொஞ்சம் அப்படி இப்படி தான் போச்சு பாத்தீங்களா. அவன் குமாரெல்லாம் கீழே விழுந்துட்டான். டூர் போன பிறகு நம்ம உடனே வீட்டுக்கு வந்துட்டோம். நல்லா இல்ல. ஆமா சதீஷ், நான் ஒன்னே ஒன்று உன்கிட்ட கேட்பேன், நீ என் மேல கோவப்படாதானே? என்னது கேளு. குமார் இருக்காம்ல, குமார் கீழே விழுந்து போனாம்ல, அப்போ நீ தானே குமார தள்ளி விட்டா? நீ பாத்தியா? நீ பார்த்த மாதிரி பேசுறா. கவின், நீ பாத்தியா? ஆமா, குமார் லாஸ்டா சதீஷ்ட தானே பேசிட்டு இருந்தான். அதேதான், அதே டவுட் தான் எனக்கும் இருக்கு. பயப்படாத, நாங்க போலீஸ் கிட்ட சொல்ல மாட்டோம், சரியா? நீ உண்மையை சொல்லு, நீ தானே தள்ளி விட்டா? ஆ கவின், டேனியல் ரெண்டு பேரும் என்கிட்ட அடி வாங்கிறாதீங்கன்னு ஏதோ நீங்க பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இது நான் ஹெச்எம் டீச்சர்ட்ட போயிட்டு வரேன். ஆ வேண்டாம். கவிதா, லாஸ்டா குமார் இருக்காம்ல, அவன் உங்ககிட்ட தானே விளையாடிட்டு இருந்தான்? ஆமா. பாத்தீங்களா, குமார் ஒன்னும் நான் தள்ளி கீழே விழல, ஓகேவா? நான்லாம் நம்ப மாட்டேன்.
நானும் நம்ப மாட்டேன்.
நம்பாட்டினா போங்கடா, எனக்கு என்ன. சார் வராங்க.
Good morning students.
Good morning sir.
Good morning sir.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்களா? செவன்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சு எயித்து ஸ்டாண்டர்ட் வந்தாலும் அதே சார் வராங்கன்னு.
சார், நீங்க தான் எங்களுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட்ல கிளாஸ் டீச்சரா?
இல்ல இல்ல, நான் இல்ல, உங்களுக்குன்னு புதுசா வேற ஒருத்தவங்க வராங்க. அவங்க நம்ம ஸ்கூலுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகிரும். அது வரைக்கும் நான் தான் அங்க இருப்பேன்.
சாரா டீச்சரா?
அதெல்லாம் என்னதான் தெரியும். சரி, அட்டண்டன்ஸ் எடுக்கேன், கவனிச்சுக்கோங்க. Bala,
Present sir.
Daniel, Kani,
Present sir.
Yes sir.
Kavin,
Present sir.
Kavitha,
Present sir.
Luthufiya,
Yes sir.
Mouli,
Yes sir.
Saravanan,
Present sir.
Sathish,
Yes sir.
Vasuki.
Present sir.
ம் குட். எல்லாரும் ஃபர்ஸ்ட் டேவே கிளாஸ்க்கு வந்துட்டீங்க. சரி, எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
சார், எனக்கு எக்ஸாம் அன்னைக்கு ரொம்ப ஃபீவரா இருந்துச்சு, என்னால ஒழுங்கா எழுத முடியல. ஆனா பாஸ் ஆயிடுவேன்.
பாஸா ஃபெயிலான்னு பேப்பர் பார்த்தாதான் தெரியும். நம்ம கிளாஸ்ல மூணு பேர் ஃபெயிலு.
மூணு பேரா? கனி, இங்க வா. எனக்கு யார் ஃபெயில்னு தெரியும். ஒன்று டேனியல், அவன் ஒழுங்காவே ஸ்கூலுக்கு வரமாட்டானா. அதுக்கப்புறம் ரெண்டாவது சரவணன், அவன் எக்ஸாமுக்கு படிக்கவே இல்லை. நான் அவன் பேப்பரை பார்த்தேனா எல்லாமே தப்பு தப்பா எழுதி வச்சிருந்தான். என்ன ஒண்ணு யாரு? லுத்தூஃபியா. லுத்தூஃபியா ஒரு எக்ஸாமுக்கு ரொம்ப லேட்டா வந்தா தெரியுமா? ஒரு மணி நேரம் தான் இருந்து அதுக்கப்புறம் தானே அவ வந்து எழுதுனா. அப்போ டேனியல், சரவணன், லுத்தூஃபியா மூணு பேரும் ஃபெயில். ஐயோ பாவம்.
ஆ கவிதா, பக்கத்து கிளாஸ்ல தான் அந்த எக்ஸாம் பேப்பர் இருக்கு. அதையும் எடுத்துட்டு அதுக்கு மேல ஒரு கம்பு வச்சிருப்பேன், ஸ்கேலு, அதையும் தூக்கிட்டு வா.
ஆ சரி சார்.
ஆமா அண்ணி, இதுல எந்த சாரியுமே நல்லா இல்ல பாத்தீங்களா? ஆமாமா, இது பெரிய ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டினா நல்லா இருக்காது, நைட்டு தான் நல்லா இருக்கும். அதுவும் சரிதான். ஓகே அண்ணி, நம்ம இப்போ பட்டு இருக்கிற செக்ஷனுக்கு போகலாமா? ஆ வா.
என்ன பார்க்குறீங்க?
ஆ அம்மா, பட்டு சாரி இருக்கா? உங்க கடையில ஒரு பட்டு சாரி பார்க்கல, ஃபுல்லா ஃபேன்சி சாரியா இருக்கு.
மேடம், இது north India saree model. South India எல்லாமே மேலே தான் இருக்குது.
ஆ என்னது?
கீழே ஃபுல்லாக நெட்டு ஃபேன்சி saree தான் இருக்கும். மேலே தான் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி காஞ்சிபுரம் பட்டு saree எல்லாம் மேலே தான் இருக்குது.
ஓ அப்படியா, சரிம்மா. ரோஸ் வா, மேலே போய் பார்ப்போம். ஆ எவ்வளோ பட்டு சாரி இருக்கு, இப்போ தான் பார்க்க முடியுது.
மேடம், எந்த ரேஞ்சில் பார்க்குறீங்க?
ஒரு ஒன் லேக் சாரி போதும்.
ஒரு லட்சம் சாரியா? எங்கள் கடையில் ஒரு லட்சத்துக்கு ரெண்டு saree தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எடுங்க.
அப்படியா, ரெண்டு தான் இருக்கா? இதுல எங்க எடுக்க முடியும்? சரி காமிம்மா.
மேடம், இந்த saree.
நல்லா இருக்கா? ஐயோ அண்ணி, எனக்கு இங்க பிடிக்கல. ரெண்டே ரெண்டு சாரி தான் வச்சிருக்கிறாங்க. அம்மா, எங்களுக்கு அந்த சாரி பிடிக்கல பார்த்துக்க, நாங்க வேற கடைக்கு போறோம்.
ஆ மேடம், ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. என்ன ஒரு saree இருக்குல்ல, அதை எடுத்து காமிக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எடுங்க.
எப்படி ரோஸ்? இருக்கட்டும் அண்ணி, அந்த சாரி பார்த்துட்டு நம்ம வேற கடைக்கு போகலாம். ஆ சரிம்மா, நீ காமி. அண்ணி, இங்க பக்கத்துல ஒரு பெரிய கடை இருக்கு, நம்ம அங்க போகலாம். சரிம்மா, அங்க போகலான்னு.
மேடம், இந்த saree.
Wow, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஆமா, என்ன அழகா இருக்கு.
சரி, ஃபர்ஸ்ட் ஃபெயில் ஆனவங்க பேப்பரை தாரேன்.
கனி, நல்லா பாத்துக்க, நான் சொன்னவங்க தான் ஃபெயில் ஆயிருப்பாங்க. யாருன்னா சரவணன், டேனியல், லுத்தூஃபியா.
ம், நான் சொல்றவங்க வரிசையா அந்த மூணு பேர் இங்க முன்னாடி வந்து நிக்கணும். ஃபர்ஸ்ட் யாருன்னா சரவணன்,
சொன்னா சொன்னா ஃபெயிலா. அடுத்து டேனியல் பாரு.
அடுத்து மௌலி.
மௌலியா?
இப்போ ரெண்டு ஆகிட்டா மூணாவது யாருன்னா கனி.
கனி நீயா? எனக்கு பயமா இருக்கு வாசுகி.
மூணு பேரும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முன்னாடி வாங்க. ம், எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? ஆ, யாரும் இப்ப அழாதுங்க, அழாதுங்க, அழாதுங்கன்னு சொல்லியும்ல, கண்ணீரை தொடங்க. பேப்பர் இருந்தாங்க, பத்திரமா வச்சுக்கோங்க உங்க ஃபெயிலான பேப்பரை.
மௌலி, நீலாம் நல்லா படிக்கிற பிள்ளை தானே, ஃபெயில் ஆகுவான்னு நினைச்சு கூட பாக்கல. இப்ப எல்லாரும் ஏன் மேல தானே குறை சொல்லுவாங்க, என்னது பாடம் சொல்லி கொடுத்தான்னு.
சார், நான் நல்லா தான் படிச்சுட்டு வந்தேன். மார்க் கம்மி எடுப்பேன்னு நினைச்சேன், ஆனா ஃபெயில் ஆவேன்னு நினைக்கல.
நீ எவ்வளவு அழுதாலும் என்ன யூஸ்ஃபுல் கிடையாது, சரியா? இந்த பேப்பரை மூணு பேரும் உங்க வீட்டுல காமிச்சு சைன் வாங்கிட்டு வரணும்.
சார், வீட்டில் அடிப்பாங்க.
பரீட்சை எழுதும் போது அந்த பயம் இல்ல, ஆ மார்க் வந்த பிறகுதான் பயமா இருக்கும். என்னோட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்படி மூணு பேர் ஃபெயில் ஆனா கிடையாது. உங்களால இன்னுமா எயித்து ஸ்டாண்டர்ட் போக முடியாது தெரியுங்களா? அடுத்த வருஷமும் நீங்க செவன்த் ஸ்டாண்டர்ட் தான். மூணு பேரும் வெளியே போய் நில்லுங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு பெல் அடிச்சிரும். நாளைக்கு மறக்காம சைன் வாங்கிட்டு வரணும். இப்போ வெளியே போய் நில்லுங்க, போங்க. சரி, இன்னுமே பாஸ் ஆனவங்க பேப்பரை தாரேன். இந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கிறது வாசுகி தான். அவளுக்கு கிளாப் பண்ணுங்க.
நான் வீட்டில் போய் எப்படி சொல்லுவேன் நான் ஃபெயில் ஆயிட்டேன்?